ஹாய், நம்ம இப்போ என்ன பார்த்துட்ருக்கோன்னா சிம்பிள் அண்டு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்ட் ஒன் போயிட்டுருக்கு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம எப்படி ஃபார்முலாவோட போடுறது, இன்னொன்று வந்து ஃபார்முலா இல்லாமல் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம அடுத்த சம்முக்கு போகலாம். இப்போ அடுத்த சம் பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் தனி வட்டியில் ரூ ஆயிரம் ஆனது ரூ ஆயிரத்தி நானூறாக நான்கு ஆண்டுகளில் மாறுகிறது எனில் வட்டி விகிதத்தை ரெண்டு பர்சன்டேஜ் அதிகரித்தால் அந்த தொகை நான்கு ஆண்டுகளில் என்னவாக இருக்கும், எவ்வளவு உயரும் அப்படின்றத கேட் கொடுத்துருக்காங்க கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் பி அப்படின்றது வந்து ஆயிரம், அது வந்து எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு, ஆயிரத்தி நானூறாக மாறி இருக்கு. அமௌண்ட்டு ஆயிரத்தி நானூறு. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்னவாக இருக்கும்? இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணுவோமா? ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரம் மைனஸ் பண்ணால் நானூறு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருச்சு. என் வந்து ஃபோர் இயர்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆர் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஆர் வந்து எனக்கு தெரியாது. ஆனால் ஆர் என்னன்றது தெரியாத போதே எனக்கு வந்து அமௌண்ட்டு தெரியும், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தெரியும், எல்லாமே தெரியும். இப்போ அந்த அமௌண்ட்டு கூட ஆர் வந்து எனக்கு ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, எனக்கு ஆர் வந்து கேட்கல, ஆனால் ஆர் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணால், ஆல்ரெடி இருக்கிறதோட ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணால் அமௌண்ட்டில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்றது தான் கொஷின். ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, ஆர் வந்துட்டு ஃபோர் இயர்ஸாக நமக்கு இது வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஃபோர் இயர்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆர் வந்து எவ்வளோ அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ நான் இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட் ஃபார்முலா படி பார்க்கலாம். இப்போ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அப்படின்னா வந்து ஃபோர் எக்ஸ், ஏன்னா ஃபோர் எனக்கு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கல. இதே தௌசண்ட் ருபீஸ் எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரடா. ஸோ நான் இது மாதிரி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா எனக்கு டென் பர்சன்டேஜ் அப்படின்றது கிடச்சிரும். ஆர் அப்படின்றது டென் பர்சன்டேஜ் அப்படின்னா அடுத்தது ரெண்டு பர்சன்டேஜ் எனக்கு இன்க்ரீஸ் பண்ணால் அமௌண்ட்டில் என்ன டிஃப்ரென்ஸ்? அப்போது ten into R twenty, twenty into ஃபோர்னால் eighty, எண்பது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போடலாம். இன்னொன்று எப்படி போடலாம் அப்படின்னா வந்து டோட்டலாகவே ஃபஸ்ட்டு தௌசண்ட் ருபீஸுன்றதான ஃபுல் அமௌண்ட்டு. அப்போ தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னா நமக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, ஃபோர் ஹண்ட்ரட். ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்றது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சா நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோமா? Hundred into four hundred divided by thousand ஆகுமா? இப்போ தௌசண்ட்க்கு ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ, இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். எகெயின் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகும். அப்போ நமக்கு நாற்பது அப்படின்னு கிடச்சிரும். ஸோ நாற்பது ரெண்டு பர்சன்டேஜ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா நாற்பது, ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஆகும்? நாற்பது இன்ட்டு ரெண்டு எண்பது. டேரெக்டாகவும் அந்த ஆன்சர் வந்துடும். நம்ம ஆர் கண்டுபிடிச்சும் ஆன்சர் போடலாம். ஆனால் இப்போ நமக்கு இங்கே ஆர் தேவையே இல்லை இல்லையா? ஆறுன்றது ரெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஹண்ட்ரட் ஆர் மட்டும் எவ்வளோ நான் கண்டுபிடிச்சிட்டேன், ten percentage. So ten into two percentage increase, ten into two into four. அப்போ என்ன கிடச்சிச்சு? எண்பது அப்படின்றது கிடச்சிச்சு. அப்படி இல்லைனாலும் ஆயிரம் ரூபான்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா நானூறுன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்? நாற்பது பர்சன்டேஜ். நாற்பது இன்ட்டு ரெண்டுன்னு போட்டாலும் எண்பது அப்படின்ற ஆன்சர் வந்துடும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஷின், ஒரு ஆயிரம் என்ற தொகையானது இரு பகுதிகளாக பிரித்து, ஆயிரம் ரூபாவை ரெண்டாக பிரிக்கிறாங்க, இரு பகுதிகளாக பிரித்து முதலீடு செய்யப்படுகிறது. ஃபஸ்ட்டு பத்து பர்சன்டேஜ் தனி வட்டி வீதத்திலையும் ரெண்டாவது இருபது பர்சன்டேஜ் முதலீடும் செய்கிறாங்க. ஆயிரத்தில் ரெண்டாக பிரிக்கிறாங்க, பத்து இருபது அப்படின்னு ரெண்டாக பிரிச்சுட்டு இறுதியில் அவருக்கு கிடைத்த மொத்த மொத்த வட்டி வந்து நூற்றி நாற்பது அப்படின்னா அவர் பத்து பர்சன்டேஜ் வீதத்தில் முதலீடு செய்த தொகை எவ்வளவு அப்படின்றத கேட்குறாங்க. ஓகேவா? பத்து பர்சன்டேஜில் எவ்வளோ அமௌண்ட் வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ பி வந்து தௌசண்ட், அதை ரெண்டாக பிரித்து ஒன்று வந்து பத்து பர்சன்டேஜுக்கும் இன்னொன்று வந்து இருபது பர்சன்டேஜுக்கும் கொடுக்குறாங்க. அதில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அவருக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா நூற்றி நாற்பது. அதை வந்து இப்போ நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நூற்றி நாற்பது, இது பத்து பர்சன்டேஜ், இது இருபது பர்சன்டேஜ். அப்போ நூற்றி நாற்பதையும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு மாற்றிடுவோம். இப்போ தௌசண்ட் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னால் அதில் நூற்றி நாற்பதுன்றது எத்தனை பர்சன்டேஜ்னால் பதினாலு பர்சன்டேஜ். அப்போ பதினாலு பர்சன்டேஜ்ன்றது சென்டரில் போடுவோம். இது பத்து, இது இருபது, இது ரெண்டுத்துக்கு கிடைச்ச அமௌண்ட்டு நூற்றி நாற்பது. அதை ஹண்ட்ரடுக்கு கன்வெர்ட் பண்ணும்போது பதினாலு பர்சன்டேஜ்னு கிடச்சிருச்சு. ஸோ பத்துலேருந்து பதினாலு போச்சுன்னா நாலு பர்சன்டேஜுன்றது இங்கே வரும். இருபதுலேருந்து பதினாலு போச்சுன்னா ஆறு பர்சன்டேஜுன்றது இங்கே வரும். இப்போ பத்துக்கு நேராக ஆறு பர்சன்டேஜ், இருபதுக்கு நேராக நாலு பர்சன்டேஜுன்றது வந்துடும். இப்போது ஆறு பர்சன்டேஜ்னு கொடுத்துருக்காங்களா? ஆறு பர்சன்டேஜுன்றது என்னதுன்னா அறநூறுரூபா. ஏன்னா ஆயிரத்தில் ஆறு பர்சன்டேஜ், ஆயிரமில் நம்ம ரெண்டாக பிரிக்கிறோம், ஆறு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் அப்படின்னா இது அறநூறுரூபா, இது நானூறுரூபா. அப்போ அறநூறுரூபா பத்து பர்சன்டேஜில் அறுபது ரூபா இன்ட்ரெஸ்ட் வருது. நானூறுரூபா இருபது பர்சன்டேஜில் எண்பது ரூபான்னு கிடைக்கிது. எட்டு ப்ளஸ் ஆறு எவ்வளோ வரும்? பதினாலு. நமக்கு எவ்வளோ கிடச்சிச்சு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்? நூற்றி நாற்பது அப்படின்றது கிடச்சிருச்சு. ஓகேவா? அப்போ பத்து பர்சன்டேஜுக்கான தொகை மட்டும் எவ்வளோனா அறநூறு, இருபது பர்சன்டேஜுக்கான தொகை எவ்வளோனா நானூறு. ஓகேவா? புரியுதா? ஸோ இந்த மாதிரி சம்ஸ் நமக்கே கேட்பாங்க. ஏன்னா இது சிம்பிள் தான், இதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெருசாக தெரியுது, பட் இது சிம்பிள் கான்செப்ட். ஆயிரம் ரூபாவை ரெண்டாக பிரிக்கிறோம், பத்து பர்சன்டேஜ் ஒருத்தருக்கும் இருபது பர்சன்டேஜ் இன்னொருத்தருக்கும் கொடுக்குறாங்க.
மொத்த வட்டி விகிதம் நூற்றி நாற்பது. ஸோ அதையும் நான் பர்சன்டேஜாக மாற்றிக்கிறேன். ஏன்னா இங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஆயிரம் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னால் அதில் நூற்றி நாற்பதுன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்னால் பதினாலு. அதை சென்டரில் போட்டுட்டு பதினாலேருந்து பத்து போச்சுன்னா நாலு, இருபதுலேருந்து பதினாலு போச்சுன்னா ஆறு. மைனஸ் ப்ளஸ்லாம் இங்கே பெருசு கிடையாது. பெரிய நம்பர் இருந்து சின்ன நம்பர் மைனஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ ஆயிரத்தை ஆறு நாலுன்னு பிரிக்கிறோன்னா அறநூறு நானூறுன்னு பிரிக்கிறோம். அறநூறு தான் பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா நானூறு எவ்வளோ அப்படின்றத கண்டு நானூறில் இருபது பர்சன்டேஜ் எவ்வளோனா இப்போ அறுபது எண்பதையும் கூட்டினா நூற்றி நாற்பதா? அப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது கரெக்ட் ஆன்சரா? பத்து பர்சன்டேஜுக்கு உண்டான தொகை எவ்வளோனா அறநூறுரூபா. That's all. Okay. இப்போ அடுத்த கொஷின், ஒரு தொகையானது தனி வட்டியில் இரண்டு ஆண்டுகளில் ரூ எழுநூற்றி ரெண்டாகவும் மூன்று ஆண்டுகளில் ரூ எழுநூற்றி எண்பத்தி மூணாகவும் மாறுகிறதுனா வட்டி விகிதம் என்னது? ஸோ நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து மாற போகிறது கிடையாது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் எல்லா வருஷத்துக்கும் ஒன்று தான். ரெண்டு ஆண்டு மூணு ஆண்டு, ரெண்டுலேருந்து மூணுனா ஒரே ஒரு வருஷம்தான். ஸோ எழுநூற்றி ரெண்டுலேருந்து எழுநூற்றி எண்பத்தி மூணு, அப்போ எழுநூற்றி எண்பத்தி மூணுலேருந்து எழுநூற்றி ரெண்டை கழிச்சா எண்பத்தி ஒன்று. ஒன் இயர், ஒரு வருஷத்துக்கு எண்பத்தி ஒன்று தான் டிஃப்ரென்ஸ். அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோ? ஏன்னா மொத்தமாக மூணு ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ டூ இயர்ஸ்க்கு எவ்வளோ கிடைக்கும்? நூற்றி அறுபத்தி ரெண்டு. நூற்றி அறுபத்தி ரெண்டுன்றது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக? அப்போ இந்த எழுநூற்றி ரெண்டுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டை கழிச்சா ஐநூற்றி நாற்பது பிரின்சிபல் கிடச்சிருச்சு. பிரின்சிபல் கிடச்சிருச்சுன்னா சேம் நம்ம ஃபார்முலா, ஹண்ட்ரடுக்கு த்ரீ ஆறு, five forty into two forty three, five forty interest வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து டூ ஃபார்ட்டி த்ரீ அப்படின்றத போட்டுட்டு ஆர் கண்டுபிடிச்சாலே முடிஞ்சு. ஏன்னா வட்டி விகிதம் தானே கேட்குறாங்க. ஆர் ஈக்குவல் டு பதினஞ்சு பர்சன்டேஜ். ஒரு தொகையானது தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளுக்கு முதலீடு செய்யப்படுது. எவ்வளோ பர்சன்டேஜ்ன்றது கொடுக்கல. வட்டி விகிதத்தை ரெண்டு பர்சன்டேஜ் அதிகரிக்கும் போது, போன சம் நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா, சேம் அதே மாதிரி ரெண்டு பர்சன்டேஜ் அதிகரிக்கும் பொழுது முந்நூறு அதிகமாக கிடைக்கிறதுனா அந்த தொகையை காண்க. இப்போ hundred is equal to three into two, ஏன்னா ரெண்டு வர் மூன்று ஆண்டுகளில் ரெண்டு பர்சன்டேஜ் முந்நூறுரூபாய் இன்க்ரிமெண்ட் அப்படின்னா பி எவ்வளோ கிடைக்கும்? ஐயாயிரம். அவ்வளோதான். ஓகேவா? இப்போது மிந்தி நம்ம இந்த மாடல் சம் பார்த்தோம் இல்லையா, ஆயிரம் ரூபாய் ரெண்டு பேர்த்துக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இப்போ இங்கே என்னென்னா, ஒருவர் தனது முதலீட்டில் அசல் வந்து கொடுக்கல, எவ்வளோ அமௌண்ட்டுன்னே எனக்கு தெரியாது. அதில் அரை பங்கு வந்து எட்டு பர்சன்டேஜுக்கும் கால் பகுதி ஆறு பர்சன்டேஜுக்கும் மீதியை எட்டு பர்சன்டேஜுக்கும் செய்கிற முதலீடு செய்கிறார். ஓகேவா? அப்போ அரை கால், அப்போ மீதி என்ன இருக்கும்? இன்னொன்று கால் மட்டும்தானே இருக்கும். அரை ஒரு கால் ஒரு கால் ரெண்டு சேர்த்துனா தானே ஒன்று, முழுசாக ஒன்றுன்னு கிடைக்கும். அப்போ இது கால், கால் வந்து எட்டுக்கு ஸோ எட்டு பர்சன்டேஜில் செய்கிறாரு. ஆண்டு இறுதியில் அவருக்கு கிடைத்த மொத்த வட்டி அறுநூற்றி அறுபது எனில் அவர் முதலீடு செய்த தொகை என்னது? ஸோ இங்கே கால் அதை தான் வந்து பிரித்து போட்டிருக்கேன்.
அப்போது அரைக்கு வந்து எட்டு பர்சன்டேஜா நாலுன்னு கிடைக்குதா? காலுக்கு ஒரு ஆறு, காலுக்கு ஒரு எட்டு. ஸோ என்ன பண்ணுறோம்? நாலுன்னா ரெண்டாவது வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணுறோம், த்ரீ டிவைடட் பை டூ. இங்கே நாலாவது வாய்ப்பாடு ஒரு நாங்க நான்கு, ரெண்டு நாங்க எட்டு. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் தானே எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னது? நாலு ப்ளஸ் மூணு பை ரெண்டு ப்ளஸ் ரெண்டுன்னு வரும். எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். அப்போ ரெண்டு ரெண்டுன்னு கிடச்சிரும். இப்போ எட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு டிவைடட் பை ரெண்டுனா பதினஞ்சு டிவைடட் பை ரெண்டு அப்படின்றது வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் கிடைக்கிது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அறநூற்றி அறுபது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அறநூற்றி அறுபது. இது ஃபுல்லாக சேர்த்தா ஒன் தான், ஒன் இயர் தான். இயர்ஸில் நமக்கு டிஃப்ரென்ஸ் இல்லை. So fifteen divided by two, ஹண்ட்ரடுக்கு ஃபிஃப்டீன் டிவைடட் பை டூனா அறநூற்றி அறுபதுனா பிரின்சிபல் எவ்வளோன்றதை கண்டுபிடிச்சா போதும். எந்த தொகையானது தனி வட்டியில் பத்து பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் நாளொன்றுக்கு ரூ பத்தை வட்டியாக கொடுக்கும்? நான் ஒரு நாளைக்கு பத்து வட்டி. அப்போது ஒரு நாள் எத்தனை? முந்நூற்றி அறுபத்தஞ்சா ஒரு வருஷத்துக்கு. முந்நூற்றி அறுபத்தஞ்சுக்கு பத்து பர்சன்டேஜ் போட்டால் தான் பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா நாலு ஒன்றுக்கு வட்டி பத்து ரூபான்னு நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு பத்து பர்சன்டேஜ்னா நூறு பர்சன்டேஜுக்கு எவ்வளோனா மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இது சிம்பிள். பத்து பர்சன்டேஜ் போட்டோன்னா ஒரு நாளுக்கு மொத்தமாக எத்தனை டேஸ் இருக்குது? முந்நூற்றி அறுபத்தஞ்சு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு டேஸ்க்கு பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ன்றது எவ்வளோ கிடைச்சிரும்னா மூவாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. அவ்வளோதான். அடுத்தது, சுனில் என்பவர் ஒரு தொகையை முதல் இரண்டு ஆண்டுக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி, அடுத்த இரண்டு ஆண்டுக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் வட்டி, நான்கு ஆண்டுகளுக்கு பின் பதினாலு. ஃபஸ்ட்டு ரெண்டு இங்கே வந்து வட்டி மாறிட்டே வருது. ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு பத்து, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டு, அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழிஞ்சிருச்சுன்னா பதினாலு, இப்படி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறார். அப்போ வட்டி வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு மொத்தமாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழு ஆண்டுக்கு பின் அவரால் செலுத்தப்பட்ட கூட்டுத்தொகை எட்டாயிரத்தி அறநூறு எனில் அவர் கடனாக பெற்ற தொகை எவ்வளவு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு இருபது பர்சன்டேஜ், ஏன்னா பத்து பத்துனா இருபதா, திருப்பி ரிமைனிங் இருக்க ரெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலா, அப்புறம் மூணு வருஷம், ஏன்னா ரெண்டு நாலு முடிஞ்சிடுச்சு, மொத்தமாக ஏழு ஆண்டு, மூணு வருஷத்துக்கு பதினாலுன்னு போட்டால் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். இது எல்லாத்தையும் கூட்டினா எண்பத்தி ஆறு பர்சன்டேஜ்னு வந்துடுது. ஹண்ட்ரடுக்கு எண்பத்தி ஆறுனா அவர் கூட்டுத்தொகை எவ்வளோ சொல்லியிருக்காங்க? எட்டாயிரத்தி அறநூறுனா மொத்த அமௌண்ட் எவ்வளோனா பத்தாயிரம் ரூபாய். ஓகே. ஒருவர் ரூ பதினைஞ்சாயிரத்தை பன்னிரெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி மற்றும் இன்னொரு தொகையை பதினஞ்சு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டியிலும், பதினஞ்சாயிரத்தை பன்னெண்டு பர்சன்டேஜ்லேயும் பதினஞ்சாயிரத்தை இன்னொரு பர்சன்டேஜ்லையும் கடனாக பெற்றார்னா அவர் திரு திருப்பி செலுத்திய மொத்த வட்டி மட்டும் மு ஒன்பதாயிரம்னா அவர் பெற்ற மொத்த தொகை எவ்வளவு? தொகை எனக்கு கொடுக்கல. ஓகேவா?
ஃபஸ்ட்டு இப்போ என்ன, பதினஞ்சாயிரத்தை பன்னெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி மற்றும் இன்னொரு தொகை. அப்போ ஒரு பி பிரின்சிபல் அமௌண்ட் ஒன்று இருக்குது, பன்னெண்டு பர்சன்டேஜுன்றது ஆறு கிடைக்குது. அடுத்தது என்னது, மற்றும் இன்னொரு தொகையை பதினஞ்சு பர்சன்டேஜுக்கும் கடனாக கொடுத்து அவர் திருப்பி செலுத்திய மொத்த வட்டி ஒன்பதாயிரம் எனில் அவர் பெற்ற மொத்த தொகை எவ்வளவு? இதில் வந்து இது மிஸ் ஆகுது. எவ்வளோனா n equal to two years, ரெண்டு ஆண்டு. ஓகேவா, அது மிஸ் ஆகுது, ரெண்டு ஆண்டு நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பிரின்சிபல் எவ்வளோ, பதினஞ்சு, ஆர் ஈக்குவல் டு பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னா என் ஈக்குவல் டு ரெண்டு. ஓகேவா, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பார்ட்டுக்கு கண்டுபிடிப்போம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைக்குது, மூவாயிரத்தி அறநூறு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த மூவாயிரத்தி அறநூறு மொத்தமாக அவர் கிடைச்ச வட்டி எவ்வளோ, ஒன்பதாயிரம். அப்போ அந்த ஒன்பதாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி அறநூறை கழிச்சிட்டோன்னா ஐயாயிரத்தி நானூறுரூபா. ஐயாயிரத்தி நானூறுரூபா தான் செகண்டாக இருக்கிறதுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட். அப்போது நூறு முப்பது, இது வந்து எவ்வளோ, ஐயாயிரத்தி நானூறு. ஏன்னா இங்கே பதினஞ்சு ரெண்டு வருஷமாக, ஸோ முப்பது. ஐயாயிரத்தி நானூறு கண்டுபிடிச்சா பி டூ கிடைச்சிருது. அதாவது ரெண்டாவது principal amount. First principal amount பதினஞ்சாயிரம்னா second principal amount பதினெட்டாயிரம். மொத்த தொகை எவ்வளோனா பதினஞ்சாயிரத்தி பதினெட்டாயிரத்தி ஆட் பண்ணால் முப்பத்தி மூணாயிரம். அவ்வளோதான். ஓகேவா? அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டியானது அந்த தொகைக்கு சமமாகவும் ஆண்டுகளானது வட்டி விகிதத்திற்கு சமமாகவும் இருந்தால் வட்டி விகிதம் என்னது அப்படின்றத கேட்டிருக்காங்க. Simple interest equal to P, N equal to R, எல்லாமே எல்லாத்துக்குமே ஈக்குவல், எதுவுமே நம்பர்ஸே இல்லை. ஸோ நானாக எடுத்துக்கிறேன். பின்றது ஒரு ஹண்ட்ரட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட், ஏன்னா இது ரெண்டும் ஈக்குவலாக. அப்போது நூறு ரூபாய்க்கு எப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் நூறு கிடைக்கும்? என்னும் ஆறும் ஈக்குவல், ரெண்டுமே ஒரே நம்பராக தான் இருக்கணும். அப்போ நூறு ரூபாய்க்கு எப்போ எனக்கு நூறுரூபாய் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்னு நான் பார்த்தனாவே நூறுரூபாய்க்கு பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ, பத்து ரூபா. ப அதே மாதிரி பத்து பர்சன்டேஜ்னால் பைத் பைத் நூறுன்னு கிடைக்குமா? அப்போது என்னும் ஆறு ஈக்குவலா? ஸோ என்னும் ஆறு ஈக்குவல்னா பத்து. ஸோ இது ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருப்பாங்க, அந்த ஆப்ஷன் சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்து நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சும்மா ஜஸ்ட்டு நம்மளாக எடுத்துக்கிட்டு கால்குலேட் பண்ணும்போது நூறுரூபாய்க்கு எப்போ நூறுரூபாய் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்னா பத்து இன்ட்டு பத்து ரெண்டு வாட்டி பெருக்கும்போது, அப்போ என் இன்ட்டு ஆர், என்னும் ஆறு ஈக்குவல்னா பத்து பத்து, அப்போது ஆறுன்றது எவ்வளோனா பத்து பர்சன்டேஜ். அடுத்த கொஷின், ரூ ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதம் ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கான தனி வட்டி. ஸோ ஒரு வருடம் ஆறு வா ஆறு மாதம்னா மூணு பை ரெண்டு, மூணு பை ரெண்டு இன்ட்டு எட்டுன்னு போட்டோன்னா ரெண்டு எட்டு கேன்சல் ஆகிட்டு நாலுன்னு கிடைக்கும், நாமும் பன்னெண்டு. நூறுக்கு பன்னெண்டுனா ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எவ்வளோனா தொள்ளாயிரம். தொள்ளாயிரம் ரூபான்றது வட்டி, தொகைன்றது இது கூட ஆட் பண்ணனா எட்டாயிரத்தி நானூறுரூபா. இது ஏற்கனவே பார்த்த சம். ஓகே, அடுத்த கொஷின் நீங்கள் சால்வ் பண்ணுங்கள்.
ரூ அறநூற்றி ஏழு அறநூற்றி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொம்போது நாட்களுக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதம் தனி வட்டி மற்றும் தொகை என்னது அப்படின்றத சால்வ் பண்ணி பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது எட்டு பர்சன்டேஜ் வட்டி ஐந்து ஆண்டுகளில் பத்தாயிரத்தி எண்பதாக மாறுகிறது எனில் அசலை காண்க. நமக்கு இது மொத்த தொகையாக கொடுத்துருக்காங்க, இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. அப்போ மொத்த தொகை அப்படின்னும் போது நம்ம அதை ஹண்ட்ரட் மோர் தென் ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக நம்ம எடுத்துக்கணும். எட்டஞ்சு நாற்பதா, அப்போ நூற்றி நாற்பது பர்சன்டேஜ் தான் பத்தாயிரத்தி எண்பதுனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோன்றதை கண்டுபிடிச்சா அதுதான் வந்து ஆன்சர் ஏழாயிரத்தி இரநூறு. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆறு ஆண்டுகளில் ரூ எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பதாகவும் நான்கு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் மாறுகிறது எனில் அசல் மற்றும் வட்டி விகிதம் என்னது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி எட்நூ ஆறு மைனஸ் நாலு எத்தனை வருஷம்? ரெண்டு வருஷம். சேம் அதே மாதிரி எட்டாயிரத்தி எட்நூறுலேருந்து இந்த இந்த நம்பர் கழிச்சா தொள்ளாயிரத்தி அறுபது. ரெண்டு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி அறுபதுனா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? நானூற்றி எண்பது. இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒரு வருஷத்துக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா ஓகேவா? அதே மாதிரி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒரு வருஷத்துக்கு நானூற்றி எண்பதுனா நாலு வருஷத்துக்கு எவ்வளோனா நானூற்றி எண்பது இன்ட்டு நாலுன்னு போட்டோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்றது கிடச்சிருதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்றது கிடச்சிருது நாலு வருஷத்துக்கு. நான்கு ஆண்டுகளில் ரூ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு மாறுதா? அப்போ ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டை கழிச்சோன்னா பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும்? ஆறாயிரம் ரூபாய். ஆறாயிரம் ரூபாய் பிரின்சிபல் அமௌண்ட் நமக்கு கிடச்சிருச்சு. அசல் மற்றும் வட்டி விகிதம் நம்மளை கேட்குறாங்க. அப்போ பி என்னது? ஆறாயிரம் ரூபாய்னா என் ஈக்குவல் டு இப்போ நம்ம ஒன் இயர், ஏன்னா ஒன் இயருக்கு தானே கால்குலேட் பண்ணிகிட்ருக்கோம். ஒன் இயர் ஆர் எனக்கு தெரியாது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஒன் இயருக்கு எவ்வளோன்னா நானூற்றி எண்பது. அப்போ ஒரு வருஷத்துக்கு மட்டும் அப்படின்னு போட்டோன்னா நூறு இன்ட்டு ஆறு, நூறு தான் வந்து ஆறு அப்படின்னா, ஏன்னா ஒன் இன்ட்டு ஆறு தானே, ஸோ ஒன் தான். சிக்ஸ் தௌசண்ட் வந்து நானூற்றி எண்பதுனா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் எட்டு பர்சன்டேஜ், ஆறுன்றது எட்டு பர்சன்டேஜ். அவங்க என்ன கேட்குறாங்க? அசல் மற்றும் வட்டி விகிதம். அசல் அப்படின்னா வந்து ஆறாயிரம் ரூபாய், ஆறுன்றது எட்டு பர்சன்டேஜ். ஏன்னா ஆறு ஆண்டுகள் நாலு ஆண்டுகள் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் டூ இயர்ஸ்க்கு எனக்கு கிடைக்கிது இன்ட்ரெஸ்ட்டு. அதை ஒரு வருஷத்துக்கு நான் மாற்றிட்டேன். நான்கு ஆண்டுகளில் இவ்வளோ அமௌண்ட்டுனா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து சப் சப்ட்ராக்ட் பண்ணனா எனக்கு டோட்டல் அமௌண்ட் பிரின்சிபல் அமௌண்ட் எனக்கு கிடைச்சிருமா? ஆறாயிரம்னு கிடைக்குதா? ஸோ அந்த ஆறாயிரத்தை வச்சு ஒன் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்றதை கண்டுபிடிச்சா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிரும். அடுத்த கொஷின், ரூ ஆயிரத்தி இரநூறுக்கு பன்னெண்டு ஒன்று பை ரெண்டு பர்சன்டேஜ் வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளில் பெறப்படும் தனி வட்டி மற்றும் தொகை. ஸோ பின்றது ஆயிரத்தி இரநூறு, ஆறுன்றது பன்னெண்டு ஒன்று பை ரெண்டுனா மாற்றிக்கோ. பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒன்று இருபத்தஞ்சு டிவைடட் பை ரெண்டு, n equal to three years அப்படின்னு வச்சுக்கிறோம். ஹண்ட்ரட் அப்படின்றது வந்து இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு இன்ட்டு மூணு அப்படின்னு போட்டுட்டு ஆயிரத்தி இரநூறுக்கு எவ்வளோன்றதை கால்குலேட் பண்ணனா நானூற்றி ஐம்பது. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் நானூற்றி ஐ நானூற்றி ஐம்பதுனா அமௌண்ட் எவ்வளோன்றதை ஆட் பண்ணி போட்டால் முடிஞ்சுச்சு.
ஓகேவா? மீதி சம்ஸில் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். ஆண்டிற்கு பத்து பர்சன்டேஜ் வீதம் வட்டி தரும் ஒரு வங்கியில் லோகேஷ் பத்தாயிரத்தை வைப்பு நிதியாக செலுத்தினார். அத்தொகையை இரண்டு ஆண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு திரும்ப பெறுகிறார்னா பெற்ற வட்டி. பின்றது பத்தாயிரம் ரூபாய், ஆறுன்றது பத்து பர்சன்டேஜ், என் பொறுத்த வரைக்கும் இரண்டு ஆண்டு மூன்று மாதம், பன்னெண்டில் மூணு ரெண்டு ஒன்று பை நாலு. அப்போ டோட்டல் எவ்வளோ கிடைக்குது? ஒம்பது பை நாலு. ஸோ ஒம்பது பை நாலு இன்ட்டு பத்து, இது ரெண்டுத்தையும் கண்டுபிடிச்சிட்டு நூறு இன் பத்து இன்ட்டு ஒன்பது பை நாலு, பத்தாயிரத்துக்கு எவ்வளோன்னு போட்டோம்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். அவர் பெற்ற வட்டியை மட்டும் தான் கேட்குறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்த கொஷின், எத்தனை ஆண்டுகளில் எட்டு பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் ரூ ஐயாயிரம் ஆனது ஐயாயிரத்தி எட்நூறாக மாறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் ஐயாயிரத்தி எட்நூறுனா டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? எட்நூறு. எட்நூறு தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். எட்டு பர்சன்டேஜ் வட்டி எத்தனை ஆண்டுன்றது கொடுக்கல. So hundred equal to eight into N, N கொடுக்கல. ஃபைவ் தௌசண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? எட்நூறு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் N equal to two years, அவ்வளோதான். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் லாஸ்ட் சம் இது. ஒரு தொகையானது பன்னெண்டு ஒன்று பை ரெண்டு பர்சன்டேஜ் ஆண்டு வட்டி விகிதத்தில் குறிப்பிட்ட ஆண்டுகளில் இரட்டிப்பாகிறது. ஓகேவா? முந்தைய சொன்னோம் இரட்டிப்பாகிறதுனா நூறு, பன்னெண்டு ஒன்று பை ரெண்டு மாற்றினா இருபத்தஞ்சு பை ரெண்டு. ஸோ இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ரெண்டு, மேலே போனால் மல்டிப்ளிகேஷன் ஆகிடும். ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி நாலு இருபத்தஞ்சி நூறுனா எட்டு. எத்தனை ஆண்டுகள்னா எட்டு ஆண்டுகள். ஓகேவா? ஓகே, கூட்டு வட்டியை நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye, thank you.